பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயர் மலை ஆயிரத்து பதினேழு உயரம் கொண்ட இரத்தினகிரீஸ்வரர் கோவில் மல உச்சியில் கார்த்திகை மகா தீபம் திரளான பக்தர்கள் தரிசனம். கரூர் மாவட்டம் குளித்தலை அடுத்த அய்யர்மலை பகுதியில் உள்ளது. சிவத்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ரத்தினகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் வருடம் தோறும் கார்த்திகை மாதம் மகா தீபம் ஏற்றுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து நேற்று கார்த்திகை மகா தீப விழாவையொட்டி ரத்தினகிரீஸ்வரர் கோவில் மலை உச்சியில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட கொப்பரையில் சிவாச்சாரியார்களால் வேதம் முழங்க தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபத்திற்காக வேப்பங்குடி அண்ணாதுரை, கிராமியம் நாராயணன், சத்தியமங்கலம் மகேந்திரன், மெடிக்கல் கார்த்திக் ஆகிய உபயதாரர்களால் நூற்று ஐம்பது மீட்டர் காடா துணி மற்றும் ஆயிரம் லிட்டர் தீப எண்ணெய் பெறப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. அதனை கோவில் பணியாளர்கள் சிவாச்சாரியார்களுடன் முறையாக எடுத்துச் செல்லப்பட்டு மலை உச்சியில் வைக்கப்பட்டுள்ள புத்தியேகமான கொப்பரையில் முன்னூற்று ஐம்பது மீட்டர் காடா துணியை வைத்து ஆயிரம் லிட்டர் தீப எண்ணெய் ஊற்றப்பட்டு தயார் நிலையில் வைத்திருந்தனர். சரியாக ஆறு மணி மணியிலிருந்து ஆறு முதல் பத்து வரை மணிக்குள் மல உச்சியில் இருக்கும் பிரத்யேகமான கொப்பரையில் கார்த்திகை மகா தீபம் சிவாச்சாரியார்கள் வேதம் முழங்க ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மழை அடிவாரத்தில் இருந்து மலை உச்சி படிக்கட்டுகளிலும் தெப்பக்குளம் சுற்றியும் கார்த்திகை தீபம் ஏற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து கார்த்திகை தீபம் தினத்தன்று விரதம் இருக்கும் சுற்றுவட்டார பொதுமக்கள் பக்தர்கள் மலை உச்சியில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை பார்த்துவிட்டுதான் விரதத்தை விடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கார்த்திகை மகா தீப திருவிழாவிற்கான ஏற்பாட்டினை இந்து அறநிலைத்துறை உதவி ஆணையர் ரத்தினவேல் பாண்டியன், செயல் அலுவலர் கூடுதல் பொறுப்பு தீபா மற்றும் உபயதாரர்கள் பணியாளர்கள் செய்திருந்தனர்.